Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன்னில் வந்து ரிங்கு அப்புறம் காப்பு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க. இது வந்து பேங்கிள் மாடல், ப்ளைன் பேங்கிள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இது வந்து நம்ம கிவ்வே கிஃப்டாக கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாங்க. இது வந்து ரேட்டுக்கும் இந்த பேங்கிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 350. இதில் எல்லா சைஸுமே இருக்குது. 24, 26, 28, 210 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது ஒரிஜினல் ஐம்பொன்னுங்க. நம்ம போட போட தண்ணி பட பட சூப்பராக சைனிங்காக கோல்டு மாதிரியே தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக ட்ரெண்டிங்காக இருக்க ஐம்பொன் ரிங் மாடல். இது அப்படியே வந்து கோல்டில் இருக்குது இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 120. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது எப்படின்னா கலர் வந்து இப்படி டல்லாக தாங்க இருக்கும். நீங்கள் தண்ணி பட பட யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைனிங் வந்துடும். போட போட அப்படியே தங்க மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 120. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ஸ் மாடல் சொல்லுவாங்கள்ல, டிவி மாடல்னு, அந்த மாடலுங்க. இதுவும் ஒரிஜினல் ஐம்பொன் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. இதோட ப்ரைஸ் வந்து 150. இப்போ நான் காமிக்கிற மாடல் எல்லாமே ஒரிஜினல் ஐம்பொன். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன பிள்ளைங்க யூஸ் பண்ணுற மாதிரி காப்பு மாடல். இதில் வந்து சைஸ் பார்த்திங்கன்னா 1 1 12, 1 14, 1 20, 22, 24 வரைக்கும் இருக்குது சைஸு. இது அட்ஜஸ்ட்மெண்ட் தான், யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஐம்பொன் தான், ஒரிஜினல் ஐம்பொன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் வந்து எல்லா சைஸுமே இருக்குது. இது வந்து சைஸ் வந்து 24. இதில் வந்து மாடல் வந்து இந்த ஹார்டின் மாடல் வருது, அப்புறம் இந்த இலை மாடல் வருது. இதோட ப்ரைஸ் வந்து 250. சிங்கிள் தாங்க வரும். காப்பு வந்து ஜோடியாக வராது, சிங்கிள் மாடல் தான் வேணும். உங்களுக்கு நீங்கள் ஜோடியாக வேணாலும் பேராக வேணாலும் பேர் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 250. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.